சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
துருக்கியில ஒரு பூகம்பம். அந்த பூகம்பத்திலே இடிபாடுகளுக்கிடையே பலர் சிக்கி இருந்தார்கள். மீட்பு குழுவினர் அங்கங்கே மீட்டெடுக்கிறார்கள். அந்த இடிபாடுகளுக்கிடையே ஒரு பெண்மணி, ஒரு இஸ்லாமிய பெண்மணி என்ன செய்யறாருன்னு சொன்னா அவரும் சிக்குண்டு இருக்கிறார். ஒரு இஸ்லாமிய பெண்மணி அந்த இடிபாடுகளுக்கிடையே சிக்கி இருக்கிறார். பார்த்துட்டாங்க, மீட்பு குழுவினர் பார்க்கிறாங்க. அவரை மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்து இப்போ மீட் வெளியே கொண்டு வரணும். அந்த நிலைக்கு வருகிற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய பெண் சொல்லுகிறார், நான் வெளியே வருவதற்கு முன்னால் நான் எனக்கு தலைக்கு ஒரு துணியை கொடுங்கள். என்னுடைய தலைக்கு இப்போ துணி இல்லை, உடம்பெல்லாம் துணி இருக்கு எனக்கு, உடல்ல இப்போ துணி இருக்கிறது, என்னுடைய தலை இப்பொழுது துணி இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி ஹெட் ஸ்கார்ஃப் ஸ்கார்ஃப் ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா தலைக்கான அந்த தாவணியை கொடுங்கன்னு சொல்லி அந்த பெண் கேட்கிறார். சொல்லுற, வெளியே வந்துருங்க, உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க இடிபாடுகளுக்கு இடையில இருக்கிறீங்க, முதல்ல வெளியே வாங்க, உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம். இல்லை இல்லை, எனக்கு நீங்க உள்ள அந்த துணியை அனுப்புனாதான், தலைக்குரிய துணியை நீங்கள் உள்ளே அனுப்பினால்தான் நான் வெளியே வருவேன். இதுவரை நான் வயது எத்திய காலத்தில் இருந்து நான் இதுவரை தலைக்கு துணி இல்லாமல் எந்த ஆணுக்கு முன்னாலும் நான் வரவில்லை. எங்க இருக்கிறாங்க? இடிபாடுகளுக்கிடையே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலை. அந்த நிலையிலேயும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்றாங்க, நான் எந்த ஆணுக்கு முன்னாலும் தலைக்கு தலையிலே துணி இல்லாமல் என்னுடைய ரோமங்களை மறைக்காமல் நான் வெளியே வந்ததில்லை. அந்த நிலையிலே நான் இப்படி இன்று மட்டும் நான் எப்படி வெளியே வர முடியும்? எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய உள்ளத்திலே நீங்கா இடம் பெற்றிருக்கிறார்கள். நான் வேண்டுமானால் சிக்குண்டிருக்கலாம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கலாம், என்னுடைய உயிர் இங்கே போனாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு என்னுடைய தூதர் என்னுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த மார்க்கத்தை கொஞ்சமும் நான் விட்டுக் கொடுக்க முடியாது. துணியை கொடுத்தால் வெளியே வருவேன், இல்லை என்றால் உள்ளேயே நான் மாண்டு போகிறேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அன்பிற்கினியவர்களே உள்ளத்திலே இடம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். யாருங்க இடம் பெற்றிருந்தா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த பெண்மணியினுடைய உள்ளத்திலே அவ்வளவு சிக்கலான நேரத்திலேயும் இடம் பெற்றிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய புகழை உயர்த்துகிறான். அதான் அதான் அல்லாஹ் சொல்றான், வரஃபஅனா லக திக்ரக். ஒவ்வொரு கால சூழ்நிலையும் ஒவ்வொரு இடத்திலையும் ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்திக்கிட்டே இருப்பான். அந்த சிக்கலான நேரத்திலே அந்த பெண்மணி சொல்ற வார்த்தை என்னங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நினைவூர்ந்து சொல்லுகிற வார்த்தையாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தலையை மறைத்ததற்கு பிறகுதான் வெளியே வந்தார் என்று சொல்லி வரலாற்று பக்கங்களிலே ஊடகங்களிலே வெளிவந்த செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே.